எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. இந்த காந்தி கணக்குன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எல்லா பக்கமே அந்த சொல்லை வந்து சொல்கிறாங்க. அந்த சொல்லாடல் எல்லா பக்கமுமே இருக்குது. காந்தி கணக்கு அப்படிம்பாங்க. அதுக்குள்ள சரியான அர்த்தம் வந்து என்னன்னு தெரியலைங்க. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து அக்கௌண்டண்ட்டாக இருந்தவன், கணக்கு புள்ள. அதனால் என்கிட்டே வந்து கேட்டிருக்காங்க, ஏங்க நீங்கள் வந்து கணக்கு புள்ளியாக இருக்கீங்களே, எல்லா கணக்கும் வந்து தெரியுமா, இந்த காந்தி கணக்கு தெரியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. ஏன்னா இந்த நான் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறதுனால பற்று, வரவு, திட்டம், லாபம், நஷ்டம், இந்த ட்ரையல் பேலன்ஸு, குறிப்பு, பேரேடு, ஓரேடு, இந்த மாதிரி வந்து பல வார்த்தைங்க வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த காந்தி கணக்குன்னா என்ன, எல்லா கணக்கும் சரி, இந்த காந்தி கணக்குக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு மட்டும் நானும் முழிச்சிருக்கேன். அப்புறம் வந்து தேடி பார்த்தப்ப தான் வந்து இந்த காந்தி கணக்குக்குள்ள அர்த்தம் தெரிஞ்சுங்க. 1930லைங்க, 1930இல் மகாத்மா காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகம் அறிவித்தாங்க. போராட்டம், உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் வந்து அறிவித்தாங்க. அதில் வந்து எல்லாருமே வந்து தானே வந்து கலந்துட்டாங்க. ரொம்ப நல்ல வரவேற்புங்க அந்த போராட்டத்துக்கு. ரொம்ப பேர் கலந்துட்டு, எல்லாம் இப்போ மாதிரிலாம் கிடையாதுங்க. அப்போல்லாம் வந்து எல்லாம் நடந்து தான் போகணும். அந்த மாதிரி நடந்தே போவாங்களாம். இந்த நடந்து போகும்போது அந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கிற கடைக்காரங்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குமா, அடடா நம்மளால் இந்த மகாத்மா காந்தி இவங்க கூப்பிட்ட இந்த போராட்டத்திலேருந்து கலந்துக்க முடியலையே, நம்ம வந்து கடையை பார்த்துட்டு இருக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி இவங்க இந்த கடைக்காரங்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்களாம். சரி, இவங்களும் அந்த போராட்டத்தில் ஒரு பங்கை கொடுக்கணும், நம்ம பங்குக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, இந்த நடந்து போகிறவங்கெல்லாம் காசு இருக்கிறவங்க காசு கொடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த காசு இல்லாதவங்களும் காசு இல்லைங்கிறதுக்காக பட்டினியாக போக வேண்டியதில்லை, ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கலாம், ஆனால் காசு கொடுக்க வேண்டியதில்லை. அந்த காசு இல்லைங்கிறத வந்து சொல்கிறதுக்கு இப்போ அந்த கல்லாடுகிட்ட வந்து ஓனர் வந்து சொல்லுவாராம், அது வந்து அவர் காசு இல்லை, அவங்க அது வந்து காந்தி கணக்கு அப்படின்னு. இப்படித்தான் வந்து அந்த காந்தி, அதாவது காசு இல்லாத போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க ஃப்ரீயாக சாப்பிட்றாங்கல்ல, ஃப்ரீயாக சாப்பிட்டவங்க வந்து அது அந்த கணக்கு தான் வந்து காந்தி கணக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரி தான் ஒரு இது இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமா ஒன்று ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த போராட்ட நேரத்தில் வந்துங்க தென்னாப்பிரிக்காவில் தா வேதியப்ப பிள்ளை, தா வேதியப்ப பிள்ளைன்னு சொல்லி அங்கே தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. அவர்லாம் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காருங்க. இந்த போராட்டத்தால் நம்ம வஉசி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வெள்ளைக்காரனால் அதிகமாக பாதிக்கப்பட்டது இந்த வஉசி தாங்க. வஉசி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சொத்து பூரா போய் அவங்களோட உடல்நலம் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதை வந்து இந்த தென்னாப்பிரிக்காவில் உள்ள இந்த வேதியப்ப பிள்ளை வந்து கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு, சரி அவர் வந்து எல்லா இருந்த சொத்து கித்து எல்லாம் விட்டு போட்டு இப்போ வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், அதனால் அவருக்கு வந்து ஏதாவது உதவணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற தமிழர்களாக எல்லாத்தையும் சேர்த்தி வசூல் பண்ணி ஒரு அமௌண்ட்டை சேர்த்தி இருக்காருங்க. அமௌண்ட்டை சேர்த்தி அதை வந்து இங்கே இந்தியா வர்ற ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சு, இதை வந்து காந்திஜி கையில் கொடுத்துருங்க, கொடுத்து இதை வந்து கொண்டு போய் தமிழ்நாட்டில் உள்ள வஉசி அவங்களுக்கு சேர்த்துன்னு சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்குறாருங்க. வஉசி ஐயாவுக்கு வந்துங்க 2 மனைவிங்க. வஉசி ஐயாவுக்கு 2 மனைவி, 2 மனைவிக்கும் 8 குழந்தைங்க. அதில் இந்த 8வது பையன்தான் வந்து இந்த வாழேஸ்வரன்கிறவருங்க. வாழேஸ்வரன் வந்து 8வது பையன். இவருடைய பொண்ணு மரகத மீனாட்சி இப்போவும் இருக்காங்க. மரகத மீனாட்சிங்கிறவங்க இப்பவும் இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து இந்த தென்னாப்பிரிக்காவிலிருந்து காந்திஜிட்ட வந்து காசு வந்தது. அது வந்து இந்த வஉசி ஐயர், இந்த ஐயாவுக்கு வந்து உங்கள் தாத்தாவுக்கு வந்து காசு வந்து சேரலாம் சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஆமாம் தென்னாப்பிரிக்காவிலேருந்து காசு வந்து மகாத்மா காந்திட்டு வந்து கொடுத்து அதை வந்து வஉசி ஐயா அவருக்கு கொண்டு கொடுத்துருங்க, அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காருன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காசு வந்து வந்து சேர்ந்துருச்சு, ரொம்ப லேட்டாக வந்துச்சு, 8 வருஷம் லேட்டாக வந்துச்சு. இப்போ இந்த மரகத மீனாட்சி இருக்காங்களவங்க, இவங்க வீட்டுக்கார் பேர் சாத்தையா ராஜாங்க. இப்போ இவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க, காசு வந்து கொடுத்து விட்டது அது உண்மைதான். தென் ஆப்பிரிக்காவில் வந்து காசு கொடுத்துட்ருக்காங்க. மகாத்மா காந்திக்கு வந்து கொடுத்து நீங்கள் கொண்டு போய் தமிழ்நாட்டுக்கு வந்து யாராவது போகிறவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சிருங்க, இந்த காசை வந்து அந்த வஉசி ஐயா அவர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து விட்டுருக்காங்க. அது வந்து அது ஏதோ பல காரணங்களால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் 8 வருஷத்துக்கு பின்னாடி அந்த காசை வட்டியோடு சேர்த்து கொடுத்து விட்டதா கூட சொல்கிறாங்க. அந்த காசு வந்து எங்கள் தாத்தாக்கு வந்து சேர்ந்துடுச்சுன்னு அந்த வஉசி ஐயாவுடைய பேத்தியே சொல்கிறாங்க. இந்த வஉசி ஐயாவுக்கு தென்னாப்பிரிக்காவிலேருந்து எல்லாத்தையும் வந்து அங்குள்ள தமிழர்கள்லாம் வந்து காசு வசூல் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சது வந்து தா வேதிய பிள்ளைங்க, தா வேதிய பிள்ளைங்கிறவர். இப்போ இங்கே வஉசி ஐயா வந்து அந்த கப்பல் வாங்கினார்ல, அந்த கப்பலுக்கு வந்து நிறைய தொகை கொடுத்து உதவுனது வந்துங்க பக்கீர் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமியர் தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வஉசி ஐயா வந்து இந்த போராட்டத்தெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காருங்க. இதனால வந்த இந்த வார்த்தை தான் வந்து இந்த காந்தி கணக்குங்கிறது. அதாவது வாங்கிட்டு நாமம் போடுறதல்ல காந்தி கணக்கு. நம்ம வந்து இப்போ பழக்கத்தில் வந்து அப்படி ஆயிடுச்சு. யாராவது வந்து காசை வந்து ஏமாத்துறாங்கன்னா அவ்வளோதான், அது வந்து காந்தி கணக்கு தான் விட்டுரு, அப்படி இல்லைங்க. இது வந்து இந்த போராட்டத்தை வந்து குறிக்கிறது தான். இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டம் இருக்கே, இதை குறிக்கக்கூடியது தான் வந்து அடையாளம் தான் வந்து இந்த காந்தி கணக்கு. காந்தி கணக்குக்கு அர்த்தம் வந்து இதுதாங்க. சரிங்க, நன்றி.